மத்திய அரசே கடந்த மூன்று வருடத்தில் சமஸ்கிருதத்திற்காக நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஆனா தமிழ் வளர்ச்சிக்காக காரணம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அக்கா கனிமொழி அவர்களே இந்தியாவில் மொத்தமாக சமஸ்கிருத பல்கலைக்கழகம் எவ்வளவு இருக்குன்னா பதினெட்டு பல்கலைக்கழகம் இருக்கு பதினெட்டு பல்கலைக்கழகம் சமஸ்கிருதத்துக்காக இருக்கு பதினேழு பல்கலைக்கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது எப்படி பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினான்கு முன்னாடி நீங்க காங்கிரஸ் பத்தாண்டு காலம் டெல்லியிலே குடித்தனம் நடத்தும் பொழுது பொய்யை சொல்லி ஆட்சியில் இருக்கும் பொழுது பதினேழு சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி பதினான்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது மொத்தம் பதினெட்டு சமஸ்கிருத காலேஜ் தமிழுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் இந்தியாவில் ஒன்றே ஒன்று அந்த பல்கலைக்கழக தஞ்சாவூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புரட்சி தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் ஜி ஐயா அவர்கள் ஆரம்பித்த பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல ஒன்று இருக்கு மத்திய அரசு பணம் கொடுக்கும் பொழுது பல்கலைக்கழகம் நடத்துவதற்காக பணம் கொடுக்கிறார் இந்த காலேஜில் இவ்வளவு ஸ்டூடெண்ட்டு இந்த காலேஜ் நடத்துற செலவாகும் பணம் அந்த அடிப்படையில் பதினெட்டு கல்லூரிகள் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் அதிலும் கல்லூரிகள் ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு மத்திய அரசு அப்படியே கிளம்பி கோபாலபுரம் போனீங்கன்னா ஏ ஸ்டாலின் இங்க கேட்கணும் ஏ ஸ்டாலின் இன்னும் ஒரு அஞ்சு தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிச்சு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிதி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக ஆரம்பித்து வைத்திருப்பது தமிழகத்தில் ஒரே ஒரு பல்கலைக்கழகம் புரட்சி தலைவர் டாக்டர் ஐயா ஆரம்பித்து வைத்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அஞ்சு என்ன நிதி வேணுமோ மத்திய அரசிடமிருந்து கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு எவ்வளவு நிதி வேணும் நாங்க கொடுக்க ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில பெனாரஸ் பல்கலைக்கழகத்தில் இந்த ஊரை சேர்ந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஐயா அவர்களுக்கு இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க மோடி அவர் எங்க பிறந்தாரு மோடி அவர் எங்க எம்பியா இருக்காரு மோடி ஐயா எந்த பல்கலைக்கழகத்தில் பாரதியார் அவர்களுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க நீங்க ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஐயா இதுவுமே பண்ணல ஏன்னா பாரதியார் அவர்கள் பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் நமக்கு செட் ஆகாது தூக்கி போடு அப்படித்தானே பாரதியாரை வச்சிருந்தீங்க பாரதியாருக்கு என்ன மரியாதை திமுக அரசு தமிழகத்துல கொடுத்திருக்குன்னு